அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்கள் மற்றும் பஞ்சாங்க விவரங்களை இப்போது விரிவாக காண்போம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி, tamil மாசி மாதம் மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லத்தை எடுத்து சா எடுத்துக்கொள்ளவும். திதி இன்று மாலை ஐந்து ஐம்பது வரை திரையோதசி திதி. அதன் பிறகு சதுர்த்தி திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு முப்பத்தி ஆறு மணி வரை உத்திராடம் நட்சத்திரம். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்குகிறது. யோகம் இன்று முழுவதும் அமிர்த யோகமாக அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் ரிஷபம் மற்றும் மிதுனம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை விரிவாக காண்போம். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆற்றல் மிகுந்த நாளாக இருக்கும். அரசாங்கம் சார்ந்த பணிகளில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் நடக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுகள் நடக்கும். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை போக்களிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு முன்னேற்றம் காணப்படும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் செயல்களில் அதிக கவனம் தேவை. யாரிடமும் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பண பரிமாற்றங்களில் எச்சரிக்கை அவசியம். வாகனங்களை ஓட்டும் போது நிதானம் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பதை மற்றொரு நாளுக்கு தள்ளி வைப்பது சிறந்தது. இறை வழிபாடு உங்களுக்கு அமைதியை தரும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் இருப்பதால் வேலை சுமை அதிகரிக்க அதிகமாக தோன்றும். கொடுத்த கடன் திரும்ப பெறுவதில் தாமதம் ஏற்படலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது குழப்பங்களை தவிர்க்க உதவும். மகா சிவராத்திரி வழிபாடு செய்வது நலம் தரும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வாய்ப்புகள் வரும். நண்பர்களின் எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிடுவீர்கள். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு உங்கள் உற்சாகத்தை கூட்டும். தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் இன்று வெற்றிகரமாக முடியும். பழைய கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்த கவலைகள் வந்து நீங்கும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் சாதகமான சூழல் நிலவும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மற்றவர்களுக்கு அந்தரங்க விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மன அமைதிக்கு வழிவகுக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். நீங்கள் நிலம் அல்லது வீடு வாங்கும் முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். வெளியூர் பயணங்களால் லாபம் உண்டு. உறவினர்களுடன் இருந்த கசப்புணர்வுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடும் நாளாக இருக்கும். உங்கள் பேச்சாற்றலால் காரியங்களை சமா சாதிப்பீர்கள். இளைய சகோதரர்களிடம் ஒற்றுமை கூடும். குறுகிய கால பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். dhanusu ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தன வரவு திருப்திகரமாக இருக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வங்கி சேமிப்பு உயரும். இனிமையான பேச்சால் அனைவரையும் கவருவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மகர ராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரிப்பதால் இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். மற்றவர்களின் உதவிக்கு ஓடி செல்வீர்கள். சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி ஆர்வம் அதிகரிக்கும். இன்று முழுவதும் மகிழ்ச்சியான மனநிலை தொடரும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தேவையற்ற அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. புண்ணிய காரியங்களுக்காக செலவு செய்வீர்கள். வெளியூர் தொடர்புகள் மூலம் ஓரளவிற்கு வருமானம் கிடைக்கும். கடன் கொடுப்பதையோ வாங்குவதையோ இன்று தவிர்க்கவும். தூக்கமின்மை காரணமாக சிறு உடல் உபாதைகள் வந்து சேரும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனைத்து வழிகளிலும் நன்மைகள் வந்து சேரும். மூத்த சகோதரர்களின் உதவி மனதிற்கு பலன் தரும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழில் தொழிலில் நல்ல லாபம் ஈட்டுவீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக விழாவை கொண்டாடுவீர்கள். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு சந்திக்கும் வரை உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.